அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் சேர்த்துக்கலாம். மனுஷன் மனுஷன் பேசிக்குவோம், ஃப்ரெண்டு பேசுவான், இல்லை யாராச்சும் ஒருத்தர் பேசுவோம். ஒரு சிலர் என்ன பேசுவாங்கன்னா, அப்போ சாப்பிட்றதெல்லாம் ஆடு மாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான், அப்படியே ஆடு மாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான். என்ன ஆடு மாடு சாப்பிட்ற மாதிரி என்ன சாப்பிட்றான்? இலை தலையை சாப்பிட்றானா? இல்லை சாப்பாடு சாப்பிட்றத விட அந்த இலை தழை இந்த மூலிகை அப்படி இப்படின்ட்டு பலரோட தழையை சாப்பிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு கேவலமாக கிண்டலாக பேசக்கூடிய ஒரு சிலருக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம், டெடிகேட்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ஆடு மாடு சாப்பிட்ற சாப்பிடக்கூடாதா என்ன? ஏகப்பட்ட மூலிகை இருக்குங்க. நம்ம தான் எண்ணெயில் வறுத்ததை, பொரியல் பண்ணதை, வெயில் இது தீயில வந்துட்டு வாட்டி சாப்பிட்றதாகட்டும், தீயில வந்துட்டு கேஸ் அடுப்பில் செஞ்சு சாப்பிட்றதாகட்டும், இதையும் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளோட உடம்ப வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற உடம்ப ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி உடம்ப நம்ம வச்சுருந்தோமோ, இந்த ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி எப்படி உடம்ப வச்சுருந்தோமோ அதை விட இப்போ இலகி திரிகிறோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் கல் மாதிரி இருந்தது, இப்போ அது கிடையாது. எல்லாமே செயற்கைக்கு மாறியாச்சு. புதுசு புதுசாக என்ன வருதோ அதை தான் பார்த்து பார்த்து எல்லோரும் வாங்கி சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். பழங்கால சிறுதானிய சிறுதானிய வகை அரிசிகளை, சிறுதானிய வகை பொருட்களை வாங்கி கஞ்சி வச்சு கொடுக்கல, கம்பா ஆட்டி குடிக்கல, எதுவும் பண்ணுறது கிடையாது. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம என்ன ஆகும்? ஆடு மாடு சர்வசனமாக ஆடு மாடு ஆடு மாடுன்னா ஆடு மாடு சின்னதா எங்கே படுக்குது, எங்கே தூங்குது? பெட்ஷீட் போடுதா இல்லை குளிருக்கு? எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்குதுங்கய்யா. ஆடு மாடு சாப்பிடக்கூடிய புல்லில் அவ்வளோ பவர் மூலிகை. நம்ம போத்தி போத்தி படுத்து தூங்குறோம், எங்கே போனால் கடு கடு கடுங்குது, பனிக்கு தாங்க மாட்டேங்கிறோம், எதுவும் தாங்க மாட்டேங்கிறோம். ஒரு சிலர் இலதழ சாப்பிட்றவங்களாம் போய் பாருங்கள், வீட்டில் வெ வெறும் நிலத்துல படுத்து தூங்குவாங்க, தலையாணி வச்சு தூங்க மாட்டாங்க. பார்த்த பக்கம் தூக்கம் மாறு, நிம்மதியான தூக்கம் மாறு. வயிற்றுக்குள்ள புல்லாக போட்டு தான் அடக்கக்கூடாது. அவனை இலதழ சாப்பிட்றது நல்லது தான். அது ஒரு விதமான ஒரு மனிதன். பாருங்களேன், இப்போ ஆடு மாடு மேய்ப்பாங்க, அவங்க நல்ல சோறு கிடைக்குதோ கிடைக்கலையோ நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்ல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறோமா? கொஞ்ச நேரம் பசி தாங்க முடியலன்னா அப்படி அலறோம். எதுக்கு அந்த இலை தழை இது சாப்பிட்றீங்களே கிண்டல் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ சித்தாவெல்லாம் இருக்குது நிறையா. இப்போ இங்கிலீஷ் மெடி மெடிசனை விட சித்தாவில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது கொஞ்சம் லேட்டாகுதான் சரியாக இருக்குது. ஏன்னா அது நல்லது தான், நல்லது தான். ஏதோ ஒன்று சாப்பிட்லாம், ஏதோ ஒன்று சாப்பிட்டு வாழலாம், அவ்வளோதான். ஏன்னா அது நல்லதாக சாப்பிடணும், பொறுமையாக சாப்பிடணும், நிதானமாக சாப்பிடணும். நிறைய இருக்குது, ஆறாதோட இருக்குது. அரும்புல், கிளாநெல், நெல்லிக்காய், சித்தரத்தை, வேம்பு, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, சிற்குறிஞ்சான், நெற்குறிஞ்சான், இந்த மாதிரி ஏகப்பட்ட மூலிகை பொருட்கள் இருக்குது. இந்த மூலிகை பொருட்களை யார் கண்டென்ட்டாக இப்போது அதை பயன்படுத்துகிறாங்க? எப்படி ஆடாதோட, அருவம்பிள்ளை, கிளாநெல்லி, நெல்லிக்காய், சித்திரத்தை, வேம்பு, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, இதெல்லாம் பயன்படுத்துகிறோமா? எந்த காலத்தில் பயன்படுத்தணும்? இப்போ ஏன் பயன்படுத்துறதில்ல? அந்த சூப்பை எல்லாமே வாங்கி நாட்டு மருந்து கடையில் வாங்கி ஒரு கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்கள். இப்போ டெங்கு காய்ச்சல், கொரோனாவெல்லாம் வரும்போது என்ன குடிக்க சொன்னாங்க? மூலிகை சம்மந்தப்பட்டது குடித்தாத்தான் கண்ட்ரோலுக்கு வரும். தமிழ் மருந்துங்க அது. அதை குடிக்கிறோமா? பலிக்கிறது. கசப்பு என்ன பளிப்பா? எவ்வளோ நல்லது உடம்புக்கு நல்லதெல்லாம் நாம் எங்கெங்கே எடுத்துக்கிறோம். எவனாச்சும் ஏதோ ஒன்று இலை இதை வேப்பங்கொழுந்து சாப்பிட்டா சரி, ஒரு சுக்குடிக்காய் கீரை சாப்பிட்டாங்க, இது மணத்தக்காளி கீரை சாப்பிட்டாலும் சரி, சரி ஏதோ தலை பிடுங்கி சாப்பிட்றேன், மெண்டு சாப்பிட்றேன், அட ஆடு மாடு மாதிரி சாப்பிட்றான் பாரு. ஒரு சிலர் ஆடு மாடுன்னே பட்ட பேர் வச்சுறீங்க. ஏதோ சாப்பிட்டு அவனோட உடம்பை பார்த்துட்டு அவன் போயிட்டுருக்குறான். அதில் ஒரு கிண்டல், அதில் ஒரு கேலி, அதில் ஒரு ஏளனம், அதில் ஒரு கேவலம் உங்களுக்கு. அவன் அப்படியே இருப்பான். நான் கல் மாதிரி இறுகி மாதிரி கிடப்பான். முப்பது வயசில் ஆடுறீங்க, உடம்பு நல்லா இருக்குதுன்னு. அறுபது வயசில் நீங்கள் ஆட முடியாது, அவன் ஆடுவான். இந்த இலை தலை சாப்பிட்டேன்னு சொன்னீங்களா, அவன் ஆடுவான். அவனோட ஹெல்த்து நார்மலாகவே உங்கள் கூட பேசும்பொழுது ஆகட்டும், நடக்கும்பொழுது ஆகட்டும், உட்கார்ற இடத்துல ஆகட்டும், நீங்கள் போய் சொகுசாக உட்காருவீங்க. அவன் கீழே உட்காந்துட்டு அவனோட ஒரு ஏழ்மையாக, ஒரு ஏழ்மையான நிலையாக, இல்லை அந்த உணவுகள் சாப்பிட்றனால அதை கடைபிடித்தாலும் கடைபிடிக்கலாம், அதில் கண்ட்ரோல் இருந்தாலும் இருக்கலாம். அதை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்பான். முப்பது வயசில் நீ ஆடுவ அவனை விட காசு வச்சுட்டு, இளமையை வச்சுட்டு. அறுபது வயசில் அவன் உன்னை விட ஆடுவான். ஆடுவாங்கிறத விட நல்லா இருப்பான். நீ கைகொட்டி அந்த முப்பது வயசில் சிரிச்ச, அறுபது வயசில் உன்னை கைகொட்டி சிரிக்க மாட்டேன். ஏன்டா நண்பா, நான் சொன்னேன், நீ நீ ஃபுல்லாக சாப்பிட வேண்டாம், ஒரு ரெண்டு தலை டெய்லி சாப்பிட்ருக்கலாமேம்பேன். அப்போ எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிறது? மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுக்கிறது? அதெல்லாம் எப்பப்போ இந்த இலக்காரமும் இந்த லொல்லு பேசியே நம்ம வாழ்க்கையை ஃபுல்லாக முடிஞ்சு போயிடும். இலக்காரமும் லொல்லுவே தான். அது எதுக்கு தே பேசுகிறோம், என்னதுனால தான் பேசுகிறோம், அது பேசி நம்மளுக்கு என்ன வருது, மற்றவங்களை ஏன் காயப்படுத்துகிறோனோ, மற்றவங்களை ஏன் தொல்லை பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. இந்த மாதிரி புல்லில் டைவ் அடிக்க திரிவீங்க. அவன் அந்த அந்த பையன் வந்து அடிக்காதேம்பேன். சொன்னால் கேட்போமா? அடிப்பா. இப்போ கையில் பிக்கி. இது கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்டு கிடையாது, நம்ம அதைய செட் பண்ணிக்கிறோம். அதுக்கு கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்டு அங்கே டைவ் அடிக்கும்போது அந்த புல் வந்து அரிக்காது. இது அரிக்கி, அருகம்புல் நிறைய புல் இருக்குது, அரிக்கி. அது ஏன் அவன் சொன்னால் கேட்போமா? வேறு யாராச்சும் சொன்னால் கேட்போம். இலதலை சாப்பிட்றானெல்லாம் அவன் சொன்னால் கேட்க மாட்டான். கரெக்டுங்களா? நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பான் எல்லாமே.
பழங்காலத்துலலாம் நம்ம எங்கேங்க உணவை சமைச்சு சாப்பிட்டோம்? மேக்ஸிமம் காய், பழம், இலை, கிடைக்கிற இலைகள், கொய்யா இலை இருக்குது, மா இலை இருக்குது, நிறையா இலைகளே சாப்பிட்ற இலைகள் நிறைய இருக்குது. மூலிகை இலைகள் அதெல்லாம் சாப்பிட்டோம். டைம் கிடைக்கும்போது டீ டைமாக டீயை வச்சு குடிச்சிட்டு இருந்தோம். டீ இருந்துச்சா முன்ன, அது ரொம்ப காலமாக இருக்குதும்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? டீயாக இருந்துச்சு. அதையெல்லாம் நசுக்கி வாய்க்குள்ளே போடுறது, இந்த டீ டைமுக்கு சாப்பிட்றது, குதிக்கிறது, அதில் ஒரு எனர்ஜி லெவல் அப்படி தான் நம்ம போயிட்டு இருந்தோம். நம்மளோட வாழ்க்கையே அந்த இயற்கையான வாழ்க்கை தான். இப்போ நம்ம அதை சுத்தமாக எடுக்கிறது கிடையாது. வேப்பங்குழந்துனாச்சும் ஒரு இருபது வயசுக்கு முன்னாடி சாப்பிட்டாங்க. இப்போ வேப்பங்குழந்தும் சாப்பிட்றது கிடையாது. கொய்யா தலையை மென்று சாப்பிடுவாங்க, அதுவும் சாப்பிட்றதில்ல. எல்லாம் பேண்டசியா, உலகமயமாக்குதல், வேறு மாதிரியா ஏதோ ஒன்று டெய்லி ஒன்று சாப்பிட்றது நல்லது. அதனோட பயனை போய் நம்ம எங்கே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களோ யாராச்சும் கிட்ட கேட்டு, எங்கேயாச்சும் சித்தாவிலேயே போய் கேட்டு அதன்படி சாப்பிடணும். அவன் ஒருத்தன் அதை ஃபாலோ பண்ணான்னா அதையவே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. அவனுக்கு செட் ஆகிரும் உடம்பு, நம்மளுக்கு செட் ஆகாது. அப்போ நம்ம சிரமப்படணும். என்ன வருதோ, என்ன பிரச்சனையோ, டயர்டாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, ஒன்றா இங்கிலீஷ் மருத்துவம் போங்க, இல்லைன்னா சித்த மருத்துவம் போங்க. அங்கே போய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி என்ன நீங்கள் எடுக்கிறீங்க எடுத்துக்கோங்க. நீங்களும் ஒரு முடிவு எடுக்காதீங்க, சரிங்களா? அவன் நல்லா இருக்கிறான், அவன் ஸ்ட்ராங்காக இருக்கிறான், அப் நம்ம போகும் பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அவனுக்கு என்ன பிரச்சனையும் அவன் சொல்ல மாட்டான், சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாதான்னா சொல்ல முடியாது. எப்பவுமே நம்மளை பாராட்டுற ஒருத்தவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸாக சொல்ல மாட்டாங்க யாரும். அது நல்லா சாப்பிட்றீங்களா இருந்தாலும் சரி, கஞ்சி சாப்பிட்றீங்களா இருந்தாலும் சரி, இலதழை சாப்பிட்றீங்களா இருந்தாலும் சரி, நல்லா ஒரு பிரிஸ்காக இருக்கிறீங்களா இருந்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. பார்த்துக்குங்க. உங்களோட உடம்ப நீங்களே பேணி பாதுகாத்துக்குங்க. எப்பவுமே மற்றவங்கள தாராள தயவு செய்து கேவலம் கிண்டலாகவும் பேசாதீங்க. எல்லாம் நல்லது தான், எல்லாம் உணவு தான், நம்ம சாப்பிட்றது கிடையாது. அடிபட்டால் முன்னெல்லாம் நீவி ரெடி பண்ணிக்குவாங்க, இப்போ வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. நல்லது தான். நீவுனா எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு மாதம் படுத்து கிடக்கணும். ஹாஸ்பிட்டல் போனால் பதினஞ்சு நாள் சரியாயிரும். நம்ம நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிறது நல்லது தான். இருந்தாலும் சில நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் சில விஷயங்களை நம்ம பின்பற்றிக்கிட்டே வந்தால் நம்ம எப்பவுமே ஒரு குள் குளிர் இல்லாத மனிதனாகவும், மிகவும் சிறந்த மனிதனாகவும், ஓ தேய்வில்லாத மனிதனாகவும் நல்லா இருக்கலாம். கண்டிப்பாக கிண்டல் கேலி பண்ணாதீங்க. நன்றி.